சுவிட்சர்லாந்து வாழ் தமிழர்களே, செப்டம்பர் இருபத்தி மூன்று ஆம் திகதி முதல் மருத்துவ காப்புறுதிக்கான புதிய கட்டணங்கள் மாற்றமடைந்துள்ளன. உங்கள் மருத்துவ காப்புறுதியின் பழைய கட்டணத்தை ஒப்பிட்டு பார்த்து எம்முடன் தொடர்பு கொள்ளவும். உங்களுக்கு பொருத்தமான காப்புறுதியை தெளிவான விளக்கத்துடன் மலிவாகச் செய்து தருகிறோம். சுவிஸ் அரசினால் அங்கீகரிக்கப்பட்ட காப்புறுதி முகவர் விடிஎஸ் பினான்ஸ்.
Swiss Tamil TV உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். மற்றொரு தகவல் அறிவோம் நிகழ்ச்சியினூடாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதிலே பெருமகிழ்ச்சி. இன்றைய தகவல் அறிவோம் நிகழ்ச்சியிலே நான் கொண்டு வந்திருக்கின்ற தகவல் பலருக்கு ஒரு புதிய தகவலாக கூட இருக்கக்கூடும். சுவிட்சர்லாந்திலே நீண்ட காலமாக வசிக்கக்கூடியவர்களுக்கு இது தெரிந்த தகவலாக கூட இருக்கலாம். எனவே வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. இந்த தகவல் பிடித்திருந்தால் சுவிட்சர்லாந்திலே இருக்கக்கூடிய உங்களுடைய நண்பர்களுடனும் பகிர்ந்து கொள்ளுங்கள். சுவிட்சர்லாந்தை பொதுவாக சொல்லுவார்கள் குற்றம் குறைந்த நாடு என்று. குற்றம் இல்லாத நாடு என்று சொல்வதற்கு இங்கு இடமில்லை. காரணம், இங்கும் குற்றச்செயல்கள் நடந்து கொண்டுதான் இருக்கிறது. ஒரு நாட்டில் குற்றம் இல்லை என்றால் அந்த நாட்டில் சிறைகள் இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்காது. எனவே சுவிட்சர்லாந்திலும் சிறைகள் இருக்கிறது, ஒவ்வொரு மாகாணத்திலும் சிறைகள் இருக்கிறது. எனவே அதனுடைய அர்த்தம் சுவிட்சர்லாந்திலும் குற்றச்செயல்கள் இடம்பெற்று கொண்டுதான் இருக்கிறது என்பதுதான். பலர் வெளியிலிருந்து சொல்லுவார்கள் சுவிட்சர்லாந்திலே குற்றமே இடம்பெறுவதில்லை, சுவிட்சர்லாந்து ஒரு அமைதியான நாடு என்ற ஒரு தோற்றம் இருக்கிறது. அமைதியான நாடுதான். பல்வேறு விடயங்களுக்கு சுவிட்சர்லாந்து ஒரு சிறப்பான நாடாக கருதப்படுகிறது. ஆனால் குற்றச்செயல்கள் இங்கும் நடந்து கொண்டுதான் இருக்கிறது. சிறைச்சாலைகளும் இங்கும் இருந்து கொண்டுதான் இயங்கிக் கொண்டுதான் இருக்கிறது. இன்றைய தகவல் சுவிட்சர்லாந்திலே இருக்கின்ற சிறைச்சாலைகள் பற்றி ஒரு தகவலாக இருக்கின்றது. சிறைச்சாலைகளில் இருக்கின்ற கைதிகளை இடம் மாற்றம் செய்வது தொடர்பான ஒரு தகவலாகத்தான் இன்றைய தகவல் அறிவோம் நிகழ்ச்சி இருக்கப் போகிறது. பொதுவாக எங்களுடைய நாடுகளில் இருக்கின்ற சிறைச்சாலைகளில், அதாவது ஒரு சிறைச்சாலையிலிருந்து இன்னொரு சிறைச்சாலைக்கு கைதிகளை இடம் மாற்றம் செய்வதென்பது பேருந்து மூலமாக நடைபெறுகிறது. அதாவது சிறைச்சாலைகளுக்கென்று தனிப்பட்ட பேருந்துகள் இருக்கிறது. உங்களுக்கு தெரியும், நீல நிறத்திலே வர்ணம் பூசப்பட்ட போலீசாருக்கே உரிய பேருந்துகள் இருக்கிறது. அந்த பேருந்துகளிலே சிறைச்சாலை கைதிகள் அழைத்து செல்லப்படுவார்கள். வேறு சிறைக்கு இடம் மாற்றுவதாக இருக்கட்டும், அல்லது அந்த சிறை கைதிகளை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்துவதாக இருக்கட்டும், அந்த சிறை வாகனம், அதாவது அந்த பேருந்து மூலமாகவோ அல்லது ஒரு சில, அதாவது ஒன்று இரண்டு சிறை கைதிகள் என்றால் போலீசாரினுடைய தனிப்பட்ட வாகனங்களிலே அழைத்துச் செல்வதை நாங்கள் பார்த்திருக்கின்றோம். அப்படியான ஒரு சந்தர்ப்பத்தை சுவிட்சர்லாந்தில் நீங்கள் பார்த்திருக்க வாய்ப்பில்லை. காரணம், போலீசாரினுடைய வாகனத்தில் சிறை கைதிகளை இடமாற்றம் செய்வதில்லை. அப்படியானால் சிறை கைதிகளை எப்படி இடமாற்றம் செய்கிறார்கள் என்ற கேள்வி பலருக்கு எழலாம். பலருக்கு இந்த விடயம் தெரிந்திருக்கலாம். எனவே இந்த தகவல் தெரியாதவர்களுக்காக சொல்லுகின்றேன். சிறை கைதிகளை இடம் மாற்றம் செய்வதற்கு சுவிட்சர்லாந்தில் என்ன முறை பயன்படுத்தப்படுகிறது?
இந்த முறை எப்பொழுது ஆரம்பிக்கப்பட்டது, இப்பொழுதும் நடைமுறையில் இருக்கிறதா, இதன் மீது எழுந்துள்ள சர்ச்சைகள் என்ன என்கின்ற பல்வேறு விடயங்களை இந்த காணொலியிலே நாங்கள் பார்க்க இருக்கின்றோம். எனவே சுவிட்சர்லாந்தில் இருக்கின்ற இருபத்தி ஆறு மாநிலங்களில் தினமும் என்ன நடக்கிறது என்பது தொடர்பான செய்திகளை ஒவ்வொரு நாளும் அறிந்து கொள்ள விரும்புகின்றவர்கள் எங்களுடைய சுவிஸ் தமிழ் டிவி யூடியூப் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பார்த்து உங்களுடைய உறவுகளுக்கும் பகிர்ந்து கொள்வதோடு உங்களுடைய கருத்துக்களையும் பகிர்ந்து கொள்ளுங்கள். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
சுவிட்சர்லாந்தில் உங்கள் வீட்டுக்கு தேவையான அனைத்து விதமான நவீன இத்தாலியன் தளபாடங்கள் முதல் பூஜ்ய அறை அலுமாரிகள் வரை மிக குறைந்த விலையில் பெற்றுக் கொள்ள வேண்டுமா? அப்படியாயின் மாடர்ன் மேபல் நிறுவனத்தை நாடுங்கள். தவணை கட்டணத்தில் பெற்றுக்கொள்ளும் வசதி. சுவிட்சர்லாந்து முழுவதும் இலவச டெலிவரி. பொருத்துதல் கட்டணம் முற்றிலும் இலவசம். இதை விட இன்னும் என்ன வேண்டும்? தொடர்புகளுக்கு அழையுங்கள் பூஜ்ஜியம் நான்கு ஒன்று எழுபத்தி ஆறு எண்ணூற்று பதினேழு எண்பத்தி எட்டு ஐம்பத்தி ஐந்து.
சுவிஸ் ஜெயில் ட்ரெயின் நான் ஏற்கனவே குறிப்பிட்டது போல சிறை கைதிகளை பரிமாற்றம் செய்வதற்காக, அதாவது ஒரு சிறையிலிருந்து கைதிகளை இன்னொரு சிறைக்கு மாற்றுவதற்காக மேற்கொள்ளப்படுகின்ற ஒரு புரட்சிகரமான முறை. சுவிஸ் நாட்டை பொறுத்த மட்டிலே உலகினுடைய நடுநிலையான மற்றும் தொழில்நுட்பம் சார்ந்த நாடுகளிலே ஒன்றாக கருதப்படுகிறது. இங்கு சிறை முறையும் மிகவும் மனிதநேயமானது. அதே போன்று சிறைவாசிகளினுடைய மறுவாழ்வை மையமாக கொண்டிருக்கிறது. சுவிஸின் சிறை முறையினுடைய ஒரு தனித்துவமான அம்சமாகத்தான் ஜெயில் ரெயின் என்று அழைக்கப்படுகின்ற சிறைவாசிகளினுடைய போக்குவரத்து ரயில் அமைப்பு கருதப்படுகிறது. இது சிறைவாசிகளை பாதுகாப்பாகவும் திறமையாகவும் ஒரு இடத்திலிருந்து மற்றொரு இடத்துக்கு மாற்றுகின்ற சிறப்பு ரயில் முறையாகும். இருப்பினும் இந்த அமைப்பு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று முதல் செயற்படாமல் போயிருக்கிறது. அது ஏன், இதுவரையில் இந்த முறைமை எவ்வாறு இயங்கியது என்பவற்றை நாங்கள் இந்த காணொலியிலே பார்க்க இருக்கின்றோம். சுவிஸ் ஜெயில் ரெயினினுடைய தோற்றம் மற்றும் அதனுடைய நோக்கத்தை பொறுத்த மட்டிலே எஸ் பே பே என்று அழைக்கப்படுகின்ற சுவிஸ் பெடரல் ரயில்வே மற்றும் பாதுகாப்பு நிறுவனமான செக்யூரிட்டாஸ் ஆகியவை இணைந்து இரண்டாயிரம் ஆண்டுகளினுடைய தொடக்கத்திலே இந்த அமைப்பை உருவாக்கியிருந்தது. ஜெயில் ட்ரெயின் என்பது ஜேடிஎஸ், அதாவது ஜெயில் டிரான்ஸ்போர்ட் சிஸ்டம் என்ற சிறைவாசிகளின் போக்குவரத்து முறையின் ஒரு பகுதியாகும். இதனுடைய முக்கிய நோக்கம் என்னவென்றால் சிறைவாசிகளை பாதுகாப்பான முறையில் நாட்டின் பல்வேறு சிறைச்சாலைகளுக்கு மாற்றுவதுதான். சுவிஸில் சிறை கண்டோன்கள் அளவிலே நிர்வகிக்கப்படுகிறது. அதாவது ஒரு கண்டோனில் குற்றம் செய்த நபர் வேறு கண்டோனை சேர்ந்தவராக இருந்தால் அவர் அந்தந்த கண்டோனின் சிறைச்சாலைகளுக்கு மாற்றப்படுவது வழக்கம். இப்படி கண்டோன்கள் அடிப்படையிலே இந்த நிர்வாகம் இயங்குவதால் சிறைவாசிகளை அடிக்கடி மாற்ற வேண்டிய தேவை ஏற்படுகிறது. இதற்கு வழக்கமான ரயில்கள் அல்லது வாகனங்களை பயன்படுத்துவது என்பது ஆபத்தான ஒன்றாக கருதப்படுகிறது. இவற்றையெல்லாம் தவிர்ப்பதற்காகவே இந்த சிறப்பு ரயில் சேவை சுவிட்சர்லாந்திலே உருவாக்கப்பட்டது. இந்த ரயில் வழக்கமான ரயிலை போன்றுதான் இருக்கும். ஆனால் அதன் உள்ளே பதினெட்டு சிறிய செல்கள் இருக்கிறது. ஒவ்வொரு செல்லிலும் உலோக கம்பிகள் போட்டு அடைக்கப்பட்டிருக்கிறது. அதற்குள் காற்றோட்டம், குளிர் சாதனம், கழிவறை வசதிகள் எல்லாமே இருக்கிறது. முழு ரயிலும் கண்காணிப்பு கமராக்கள் மூலம் கண்காணிக்கப்படும். ரயிலினுடைய முன்பகுதியில் இரண்டு பாதுகாவலர்களுக்கான அலுவலகம் போன்று ஒரு அமைப்பு இருக்கிறது. சரி, அடுத்ததாக இந்த ஜெயில் ட்ரெயின்கள் எவ்வாறு இயங்குகிறது என்று பார்த்தால், ஜெயில் ரயிலானது வழக்கமான ரயிலை போன்று என்ஜினோடு பொருத்தப்பட்ட ஒரு பெட்டி அமைப்பை கொண்டிருக்கிறது. இவற்றில் சிறைவாசிகள் கைவிலங்குகளுடன் ரயிலிலே ஏற்றப்படுவார்கள். இந்த சிறப்பு ரயில் சேவையானது பேர்ன் மற்றும் பாசர்தோர்ஃப் இடையே இயங்குவதாக குறிப்பிடப்படுகிறது. கைவிலங்கிடப்பட்ட சிறைவாசிகள் பாசர்தோர்ப் நிலையத்தில் வைத்து அந்த ரயிலிலே ஏற்றப்படுகிறார்கள். அவர்கள் போலீஸ் அல்லது செக்யூரிட்டாஸ் வாகனங்களுக்கு மாற்ற பின்னர் மாற்றப்படுவார்கள். இந்த செயற்பாடுகள் அனைத்தும் மிக விரைவாகவும் பாதுகாப்பாகவும் மேற்கொள்ளப்படுகிறது. இவ்வாறான சிறைவாசிகளினுடைய மாற்றம் இடம்பெறுகின்ற பொழுது சிறைவாசிகள் எதிர்ப்பு காட்டுவதில்லை அப்படிங்கிறதால அது சுமாராக எந்தவித பிரச்சனைகளுமே இன்றி விரைவாக நடந்து முடிகிறது. இந்த நடைமுறையை உம்லட் என்று அழைக்கிறார்கள். இந்த அமைப்பு சுவிஸின் சிறைமுறையின் தனித்தன்மையை வெளிப்படுத்துகிறது. சுவிட்சர்லாந்து சிறைகளை பொறுத்தமட்டிலே அது உலக புகழ்பெற்ற சிறைகளாக கருதப்படுகிறது. காரணம், வேறு நாட்டு சிறைகளை பொறுத்தமட்டில் அங்கு அடிப்படை வசதிகள் என்பது இருக்காது. அதே போன்று சிறைச்சாலைகளில் கொடுமைகள், சித்திரவதைகள் என்பதும் இடம்பெறுகின்ற ஒரு நிலை காணப்படுகிறது. ஆனால் சுவிட்சர்லாந்து சிறைகளை பொறுத்தமட்டிலே அங்கெல்லாம் அடிப்படை வசதிகள் எல்லாமே கொடுக்கப்பட்டிருக்கும். அங்கு பொழுதுபோக்கு அம்சங்கள் கொடுக்கப்பட்டிருக்கும். அதே போன்று சிறைவாசிகளுக்கு படுத்திருப்பதற்கென தனியான அறைகள், புத்தகங்கள், அவர்கள் உடற்பயிற்சி செய்வதற்கான ஜிம் வசதிகளும் இருக்கிறது. இப்படி சுவிட்சர்லாந்தினுடைய சிறைச்சாலை எந்த அளவுக்கு முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுகிறதோ அதே போன்று ஜெயில் ரெயின் முறையும் ஒரு முக்கிய பகுதியாக பார்க்கப்படுகிறது. போக்குவரத்தை எளிமையாக்கி சமூகத்திற்கான ஆபத்துக்களை குறைக்கும் முகமாக இந்த முறைமை சுவிட்சர்லாந்திலே பின்பற்றப்படுகிறது. உதாரணமாக எங்களுடைய நாடுகளில் இருக்கின்றதை போன்று பொதுவான ஒரு பேருந்துலே சிறைச்சாலை கைதிகளை அழைத்துச் செல்லுகின்ற பொழுது அங்கு திடீரென்று வீதிகளிலோ நெடுஞ்சாலைகளிலோ ஒரு பிரச்சனை ஏற்பட்டால் அது எல்லோருக்கும் பாதகமான விளைவுகளை தோற்றுவிக்கக்கூடிய ஒரு சம்பவமாக நிகழ்ந்துவிடும். அது நெடுஞ்சாலைகளில் பயணிக்கின்ற பயணிகளாக இருக்கட்டும், அழைத்துச் செல்லப்பட்ட சிறை கைதிகளாக இருக்கட்டும், எல்லோருக்குமே அது ஒரு சிக்கலான நடைமுறையாகத்தான் இருக்கும். எனவேதான் சுவிட்சர்லாந்து இவ்வாறான ஒரு ஜெயில் ரெயின் முறையினை அறிமுகப்படுத்தி இருக்கிறார்கள். இருந்தாலும் இந்த ஜெயில் ரெயின் முறைக்கு எதிரான சில விமர்சனங்களும் அது தொடர்பான சர்ச்சைகளும் எழாமல் இல்லை. குறிப்பாக இடதுசாரி அமைப்புகள் இது அகதி கோரிக்கையாளர்களை நாடு கடத்துகின்ற ஒரு முறை என்றும் அநீதியாக அவர்கள் அச்சுறுத்தப்படுகிறார்கள் என்ற ஒரு குற்றச்சாட்டையும் முன்வைத்திருந்தது. இருப்பினும் இது சட்டபூர்வமான சிறைவாசிகளின் மாற்றத்திற்காக மட்டுமே பயன்படுத்தப்படுவதாக அந்த அமைப்பு தெரிவித்திருந்தது. ஆனால் இவ்வளவு நல்ல நோக்கத்தோடு கைதிகளினுடைய பாதுகாப்பை முக்கியமாக கருத்தில் கொண்டு ஆரம்பிக்கப்பட்ட இந்த ஜெயில் ரெயின் சேவையானது திடீரென இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு முதல் நிறுத்தப்படுகிறது. இந்த சேவை நிறுத்தப்பட்டது தொடர்பில் பொதுமக்களுக்கு பெரிதாக தெரிந்திருக்கவில்லை. காரணம், எந்த விதமான முன் அறிவித்தல்களும் இல்லாமலேயே இந்த சேவையினை இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு முதல் நிறுத்தியிருந்தார்கள். பின்னர் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் எஸ்பிபி மற்றும் செக்யூரிட்டாஸ் இடையிலான ஒப்பந்தம் முற்றுமுழுதாக ரத்து செய்யப்பட்டது. இது பொதுவெளியில் அறிவிக்கப்படாமலேயே இடம்பெற்றிருந்தது. இதனைத் தொடர்ந்து இந்த வருடம், அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஏப்ரல் மாதம் அளவிலே பிளாட்ஃபார்ம் ஜே என்ற இணையதளம் மட்டுமே இது தொடர்பான தகவல்களை வெளிப்படையாக அறிவித்திருந்தது. சுவிட்சர்லாந்திலே ஜெயில் ரெயின் சேவையானது பொதுமக்களுக்கு எந்தவிதமான அறிவித்தல்களுமின்றி முற்றுமுழுதாக அதனுடைய சேவையினை நிறுத்தியிருக்கிறது என்ற உண்மையினை இந்த இணையதளம் பகிரங்கப்படுத்தியிருந்தது. இப்போது சிறைவாசிகளினுடைய போக்குவரத்து முற்றிலும் வழக்கமான வாகனங்களுக்கு மாறியிருக்கிறது. இந்த முடிவின் காரணங்கள் அதிக செலவு அல்லது சர்ச்சைகள் என யாருமே இதுவரையில் உறுதிப்படுத்தப்படவில்லை. ஆனால் சுவிட்சர்லாந்தினுடைய சிறை முறை இன்னும் முன்னேற்றமாகத்தான் இருக்கிறது. சுவிஸின் ஜெயில் ரெயின் ஒரு காலத்தில் சிறைவாசிகளுக்கான புரட்சிகரமான தீர்வாக இருந்தது என்பதை நாங்கள் மறக்க முடியாது. இது சுவிட்சர்லாந்தினுடைய தனித்துவம், ஒழுங்கு, மனிதநேயத்தை பிரதிபலிப்பதாகத்தான் நாங்கள் இந்த செய்தியின் மூலமாக அறிந்து கொள்ளக்கூடிய ஒரு தகவலாக இருக்கிறது. சுவிட்சர்லாந்தின் இந்த நடைமுறை ஏனைய நாடுகளில் இருந்து வித்தியாசப்படுகின்றமையினால் இது ஒரு வரலாற்று பாடமாகவே நாங்கள் பார்க்க முடியும். ஆனால் சுவிட்சர்லாந்து சிறை கைதிகளை பொறுத்த மட்டிலே இன்னும் பல்வேறு சிறப்பு அம்சங்கள் காணப்படுகிறதை நாங்கள் சொல்லியாக வேண்டும். சிறைச்சாலை கைதிகளுக்கான படிப்பு, அவர்களுக்கான வேலை வாய்ப்பு அப்படி என்று சொல்லி இன்னும் உலகத்திற்கு ஒரு முன்மாதிரியான ஒரு சிறைச்சாலை பராமரிப்பையும் கைதிகள் மீதான அக்கறையையும் சுவிட்சர்லாந்து கொண்டிருக்கிறது என்றே சொல்லலாம். என உறவுகளை, இந்த தகவல் உங்களுக்கு புதிய தகவலாக இருந்தால் உங்களுடைய நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். மீண்டும் நல்லதொரு தகவல், நல்லதொரு செய்தியோடு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.